அனைவருக்கும் வணக்கம். இந்தியா வரும் 5 வருடத்திற்குள் 50,000 கோடி ரூபாய் அளவு பாதுகாப்பு தளவாடங்கள் ஏற்றுமதி செய்யும் என்று சொல்கிறார்கள். நடப்பு நிதியாண்டில் முதல் பகுதியில் நடத்திய ஏற்றுமதியை அடிப்படையாக கொண்டுதான் இந்த கணக்கீடு செய்திருக்கிறார்கள். 2024 ஜூலை கால அளவை கணக்கிடும்போது 6,915 கோடி என்றும் மத்திய அரசின் அறிக்கை சொல்கிறது. கடந்த நிதியாண்டில் இதே கால அளவில் 3,585 கோடி மட்டும்தான் இருந்தது. தற்போது 78% வளர்ச்சி பெற்றிருக்கிறது. இதில் அரசிற்கு 60% பங்கீடும் தனியாருக்கு 40% பங்களிப்பும் உண்டு என்று கூறுகிறார்கள். கடந்த நிதியாண்டின் 2023-24 மொத்த பாதுகாப்பு தளவாட ஏற்றுமதியில் 32.5% வளர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது என்று கணக்குகள் சொல்கின்றன. கடந்த ஏப்ரலில் 21,000 கோடி கடந்ததாகவும் மத்திய அரசு அறிக்கை வெளியிட்டிருந்தது. முதன் முதலாக இந்திய வரலாற்றில் பாதுகாப்பு தளவாட ஏற்றுமதி என்பது 20,000 கோடியை தாண்டுவது முதல் முறை என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. ஆத்ம நிர்பர் பாரத் என்ற திட்டத்தின் லட்சியத்தை அடைய எடுக்கப்பட்ட இந்திய அரசின் நடவடிக்கைகள்தான் இந்த அளவு முன்னேற்றத்தை நமக்கு அளித்திருக்கிறது என்பதும் பாதுகாப்பு தளவாடங்கள் ஏற்றுமதியில் நாம் வளர்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதையும் நிரூபித்திருக்கிறது. 2022-23 15,920 கோடியாக இருந்தது. 2023-24 நிதியாண்டில் இது 32.5% அதிகரித்து 21,000 கோடிக்கு மேல் வந்திருக்கிறது. 10 வருடத்திற்கு முந்தைய கணக்கை நாம் இப்போது எடுத்து பார்த்தோமானால் 2013-14 காலகட்டத்தை ஒப்பிட்டு பார்த்தால் இன்று 31 மடங்கு, அதாவது 10 வருடத்தில் 31 மடங்கு வளர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. தற்போது இந்தியா கிட்டத்தட்ட 85 நாடுகளில் இந்தியாவில் தயாரிக்கும் இராணுவம் அல்லது பாதுகாப்பு தளவாடங்களை ஏற்றுமதி செய்கிறது. இதற்காக உள்நாட்டில் கிட்டத்தட்ட 100 நிறுவனங்கள் செயல்படுகின்றன, லாபம் ஈட்டுகின்றன என்று சொல்கிறார்கள். ராக்கெட்டுகள், மிசைல்கள், துப்பாக்கிகள், இராணுவ கவச வாகனங்கள், ஆஃப்ஷோர் பெட்ரோல் வெசல்கள், பல வகைப்பட்ட ரேடார்கள், கேமரா உட்பட்ட பலதரப்பட்ட கண்காணிப்பு உபகரணங்கள் போன்றவை இதில் அடங்கும். இப்படி பல வகைகளில் ஏற்றுமதி செய்கிறது இந்தியா. வரும் காலங்களில் இந்த கணக்கிடலை விட அதிகமாக கூட வாய்ப்பிருப்பதாகவும் நமது ஆய்வறிக்கைகள் சொல்கின்றன. நம் நாடு ஒரு காலத்தில் ஆயுதங்களுக்கு மற்ற நாடுகளிடம் கையேந்தி நின்ற காலங்கள் உண்டு. தொழில்நுட்பத்திற்காகவும் கையேந்தி நின்ற காலங்கள் உண்டு. அவர்கள் ஒவ்வொரு வகை ஆயுதங்கள் தருவதற்கும் ஒவ்வொரு வகையான நிபந்தனைகளை இந்தியாவிடம் முன்வைத்தார்கள். மறுத்தால் தராமல் கூட இருந்தார்கள். ஆனால் இன்று இந்தியா தன்னுடைய தேவைகளையும் பூர்த்தி செய்து மற்ற நாடுகளுக்கு, அதுவும் 85 நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யும் அளவு வளர்ந்திருப்பதும் முன்னேறியிருப்பதும் நம் ஒவ்வொருவருக்கும் மகிழ்ச்சி தரும் விஷயமே. அதோடு நம் பாதுகாப்பிலும் நாம் நிறைவு கண்டுள்ளோம் என்பதுதான் இதில் குறிப்பிடத்தக்கது. நம் பாதுகாப்பு உணர்வையும் இது கூட்டுகிறது. அதானது நாம் பாதுகாப்பில் ஓரளவையினம் தன்னிறைவு கொண்டு கொண்டிருக்கிறோம் என்பதும் இதில் கவனிக்கத்தக்கது. 5 ஆண்டு என்ன, ஏன் விரைவிலேயே அடுத்த ஆண்டிலேயே 50,000 கோடியை எட்டக்கூடும் என்றும் சொல்கிறார்கள் இதன் விஷயம் தெரிந்தவர்கள்.